வா பொன்னி, ஹாஸ்பிட்டல்ல பவித்ரா எப்படி இருக்கா?
ஒரு வழியா நார்மல் ஆயிடுச்சு அண்ணி. ஆனா நார்மல் ஆகிறதுக்குள்ள எல்லாரையும் ஒரு ஆட்ட ஆட்டி வச்சிருச்சு. இவனுக்கு என்ன ஆச்சு? இவன் ஏன் இப்படி உம்முன்னு இருக்கான்?
இப்பெல்லாம் பசங்க தனக்கு வரப்போற குழந்தை மேல பெரிய எதிர்பார்ப்பையும் பாசத்தையும் முதல்லயே வளர்த்துக்கிறதுனால அப்பப்ப வர சின்ன சின்ன கோவம்தான் இது.
அதுக்கு சாருக்கு இப்ப அப்படி என்ன கோவம்?
அது ஒன்னும் இல்ல அத்தை, அர்த்தமே தெரியாம நான் ஏதோ உளறிட்டேன். அதுக்கு இவன் புதுசா அர்த்தம் கண்டுபிடிச்சு என்ன திட்டுறான். என்னமோ இவனுக்கு மட்டும்தான் குழந்தை மேல பாசம் இருக்கிற மாதிரியும் எனக்கு இல்லாத மாதிரியும் பேசிட்டு இருக்கான்.
சரிதான், எல்லா பக்கமும் அப்படிதான் இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல சூர்யா மட்டும் என்ன, ரொம்ப ரொம்ப பாவம், ரொம்ப துடிச்சு போயிட்டான். பவித்ராக்கும் குழந்தைக்கும் ஒரு ஆபத்தும் இல்லைன்னு உறுதியானதுக்கு அப்புறம் தான் அவன் நிம்மதியா மூச்சே விட்டான்.
இருக்காதா பின்ன?
அவங்களுக்கு நான் ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாலும் எனக்குள்ள ஒரு வேதனை. எப்படி பாடா படுத்துடுச்சு. பவித்ரா சூர்யாக்கு குழந்தை பிறக்கணும், அவளை குழந்தையோட இந்த வீட்டுக்குள்ள உரிமையோட கொண்டு வந்து உட்கார வைக்கணும். இப்படியெல்லாம் நான் எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பேன். அந்த ஆசையெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிடுமோன்னு அந்த நிமிஷத்துல எனக்கு தோணிடுச்சு.
அப்பப்ப கடவுள் நம்மள சோதிச்சாலும் அடுத்த நிமிஷமே அவராலேயே தாங்க முடியாம ஓடி வந்து நமக்கு நல்லது பண்ணிடுறாரு.
அது என்னமோ உண்மைதான் அண்ணி. டேய் போதும்டா, இந்த உம்மனா முஞ்சி உனக்கு செட்டே ஆகல. முதல்ல நீ சிரிச்சிட்டு அப்புறம் அவளை சமாதானப்படுத்து.
ம்
சரி நீ, நான் ரெஃப்ரெஷ் ஆயிட்டு வரேன்.
ஆ.
சாரி.
ம்.
பவி, பார்த்து பார்த்து பார்த்து. இப்போ எப்படி இருக்கு பவி? நார்மல் ஆயிட்டியா?
இப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுற சூர்யா.
ஒரு நிமிஷம் இரு. நெத்தியில் என்ன குங்கும உபதியெல்லாம் இருக்கு?
அப்படியா?
ஆனா வாய்ப்பில்லையே.
ஏய் இல்லை, உன்னை தூங்க விட்டுட்டு நாங்கள் வெளியே போகும்போது உன் நெத்தியில் ஒன்றுமே இல்லையே. அப்போவே இங்கேருந்து எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டோம். அப்புறம் எப்படி உன் நெத்தியில் குங்கும விபூதியெல்லாம் வந்துச்சு? சிஸ்டர், நீங்கள் ஏதாவது குங்குமம் வச்சு விட்டீங்களா? இல்லை வேற யாராவது வச்சாங்களா?
நாங்கள் அப்படி வைக்கிற பழக்கம் இல்லை சார்.
யார் வந்தாங்கன்னு தெரியல, எப்படி வச்சிருப்பாங்கன்னு தெரியல.
நான் தூங்கும்போது தான் யாராவது வச்சு விட்டுருப்பாங்க சூர்யா.
சின்ன தம்பி கூட நீ ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி குங்குமம் கொண்டு வந்து வச்சான். ஆனால் நீ தேட்டருக்குள்ளே போகும்போதே அதை அழிச்சிட்டாங்களேம்மா. ஐஸ்வர்யா வந்து ஏதாவது வச்சு விட்டாளா?
ஐயோ சூர்யா, அப்ப தூங்குனதை நான் இப்பதான் கண் முழிச்சேன். எனக்கு யாரு வந்து வச்சு விட்டாங்கன்னே தெரியல.
அம்மா தான் வச்சுருப்பாங்க. அப்புறம் வேற யார் வந்து இவ்வளோ உரிமையாக நீ தூங்கும் போது வச்சு விட்டுருப்பாங்க? மறந்துட்ட பாரு. இந்தா இந்த ஜூஸை குடி, ஜூஸ் குடி பார்த்து. அத்தை சொல்லுங்க அத்தை.
இப்பதான்ப்பா அம்மா வந்து எல்லா விவரத்தையும் சொன்னா. ஒரு நிமிஷம் நாங்க எல்லாருமே டென்ஷன் ஆயிட்டோம் தெரியுமா?
அக்கறையும் ரொம்ப ரொம்ப அன்பாகவும் நடந்துக்கிறதுக்கும் எனக்காக இல்லை, எங்களுக்காக சாமி கிட்ட போராடி நல்ல வழி நடந்துக்கிறதுக்கும் நீங்கள்லாம் இருக்கீங்களே அத்தை. அதனால தான் வந்த கஷ்டம்லாம் காணாமல் போயிடுச்சு.
மனுஷனோட மனசு எப்பவும் ஒன்னோட ஒண்ணு முடிச்சு போட்டு வீணா குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி ராஜாராம உன்னை ஆசீர்வாதம் பண்ணாம எடுத்தெறிஞ்சு பேசி அனுப்புனதுனாலதான் இப்படியெல்லாம் ஆயிடுச்சோன்னு இந்த பாழா போன மனசு சொல்லிக்கிட்டே இருக்குப்பா. அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் எனக்கே ஒரு தெளிவு வந்துச்சு சூர்யா.
அத்தை, அப்பாவை பற்றி என்னை விட பவித்ரா மனசில் பெரிய மதிப்பு வச்சிருக்கா. இந்த விஷயம் தெரிஞ்சா அவரும் அடுத்த நிமிஷத்துல இருந்தே அவரும் எங்கேயாவது மனசளவில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பார். சொல்லப்போனா ஏதாவது சாமி கிட்ட கெஞ்சிக்கிட்டு தான் இருப்பார்.
உண்மைதான் சார். உங்கள் அப்பா பூஜை பண்ணி கொண்டு வந்த குங்குமம் தான் சார் இது.
அப்படி புரிஞ்சுக்கிற தன்மை உனக்குள்ள வந்துருச்சுல்லப்பா, அது ஒண்ணு போதும். சூர்யா, ஒரு நிமிஷம் பவித்ரா கிட்ட போனை கொடுக்குறியா?
ஆ.
அத்தை, நானும் கேட்டுட்டு தான் அத்தை இருக்கேன். வெறுப்ப கொட்டின மனுஷங்க மனசு மாறி நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்னு உங்களோட அனுசரணையான பேச்சில் புரிஞ்சுக்கிட்டேன் அத்தை.
ஆ பவித்ரா, நாங்களும் இருக்கோம் உன் கூட.
பவித்ரா, நீ குழந்தை பெத்து அதை வளர்த்து ஆளாக்குறத க்ளோஸ் வாட்ச் பண்றதுக்கு நானும் ரெடி ஆயிட்டேன்.
என்ன சொல்ற ஸ்வேதா?
ஆமா பவித்ரா, ஸ்வேதாவும் பிரெக்னண்டா இருக்கா. இந்த சந்தோஷமான செய்தியை இப்படி இக்கட்டான சூழ்நிலையில எப்படி உங்ககிட்ட ஷேர் பண்றதுன்னு நினைச்சேன். ஆனா இப்ப எவ்ரி திங் ஓகேன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓகே ஸ்வேதா, உடம்ப பார்த்துக்கோ, டேக் கேர்.
ம்.
ஓகே பவித்ரா.
நமக்காக நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு ஒரே காரணத்துக்காக எத்தனை பேர் ப்ரே பண்றாங்க.
நம்ம குழந்தை வர நேரம் எல்லா வெறுப்புகளும் விருப்பமா மாறும் சூர்யா.
உன்னால தான் இந்த புது வாழ்க்கையை நாங்கள் சந்திக்க போகிறோம்.
மிஸ்டர் ராஜாராம்,
ம், சொல்லுங்க மாயா, என்ன திடீர்னு ஆஃபீஸ் பக்கம்லாம் வந்திருக்கீங்க? அவ்வளோ அவசரமான விஷயமா?
என்ன கிண்டலா? எனக்கு இருக்கிற கோவத்துக்கு ஆபீஸுக்கு இல்ல, நேரா உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கணும்.
ஐயோ, நீங்கள் இவ்வளோ தூரம் டென்ஷன் ஆகிறதுக்கு அப்படி என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சா? இருங்க சொல்றேன். ஆமா, இந்த மில்லோட எம்டி, அசோசியேஷன் செக்ரட்டரி, உங்க ஆறுயிர் பொண்டாட்டி பொன்னி எங்க?
அவங்க வீட்டில் இருக்காங்க. என்ன விஷயம்?
எங்களெல்லாம் ஆளுக்கு ஒரு பிரச்சனையில இழுத்து விட்டுட்டு உங்க வைஃப் ஜாலியா நல்லா வீட்ல ஹாயா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்கல்ல.
என்ன பிரச்சனைன்னு டீட்டெயிலாக சொல்லிட்டு பேசுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இது என்ன தெரியுமா? இந்த மாயாவோட கருடா மில்ஸ் ஹிஸ்டரி ஒன்னும் ஒரு நாள்ல தொடங்கி மறுநாளே விஸ்வரூப வளர்ச்சி ஒன்னும் அடையல. ஒரு பெரிய பீரியட கடந்தும் ஸ்ட்ராங்கா நிக்கிற மில் என்னோடது. லோக்கல் பிசினஸ விடவும் இன்டர்நேஷனல் பிசினஸ்லயும் கொடி கட்டி பறக்கிற மில் என்னோடது. அப்படிப்பட்ட மில்லுக்கு உங்க பொண்டாட்டியாலே இப்ப பெரிய ஒரு கெட்ட பேரே வந்திருக்கு.
மாயா, உங்க பக்கம் தப்பு நடந்திருக்கு. அதுல நேரடியாக நீங்க தொடர்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனா உங்க டீம் சேர்ந்தவங்க 2 கோடி ரூபா கையாடல் பண்ணியிருக்காங்க. அது உண்மைதானே? அப்படி இருக்கும்போது ஒரு செக்ரட்டரியா அவங்க ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். இதில் என்ன தப்பு இருக்கு?
அவங்களோட கடமை உணர்ச்சிக்கு கட்டுப்பட்டுதான் ஒரு பைசா கூட நான் கையாடல் பண்ணலைனாலும் அந்த 2 கோடி ரூபாய்க்கு நான் பொறுப்பேத்துக்கிட்டேன். உடனே அதை திருப்பியும் அடைச்சேன்ல. நியாயமானவளா இருந்தா அவ என்ன பண்ணிருக்கணும்? பணத்தை கட்டின உடனே என் மேல கொடுத்த கேஸ வாபஸ் வாங்கியிருக்கணும்ல.
ஓ, மேபி அடுத்த மீட்டிங்கில் பேசி இதை பற்றி முடிவெடுக்கலாம்னு நினச்சிருக்கலாம். அதுக்குள்ளே உங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கலாம். சரி, நான் உங்கள்கிட்ட பேசி கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்கிறேன்.
என்ன ராஜாராம் பேசுறீங்க நீங்க? அவசர அவசரமா கேஸ் கொடுப்பாங்க, அவசர அவசரமா அரெஸ்ட் பண்றதுக்கும் வருவாங்க. ஆனா ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கரெக்டா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமும் அந்த கேஸ வாபஸ் வாங்காம என்ன அசிங்கப்படுத்துவாங்க. அப்படிதானே? அவங்க ஆற அமர மீட்டிங் போட்டு வித்ட்ரா பண்றதுக்குள்ள என்னோட என்டையர் பிசினஸே இப்ப கைவிட்டு போச்சே. அதுக்கு யார் பொறுப்பேத்துப்பாங்க? நீங்களா இல்ல உங்க அருமை பொண்டாட்டியா?
மாயா, உங்கள் பக்கம் தப்பு நடந்திருக்கு, அதோட தொடர்ச்சி தான் இதெல்லாம். அதுக்கான பொறுப்பு நீங்கள் தான் ஏற்றுக்கணும்.
மிஸ்டர் ராஜாராம், அசோசியேஷன்ல 1008 பிரச்சனை இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு பதவிக்கு வந்த உடனே மொத விஷயமா ஏன் விஷயத்தை எதுக்கு பொன்னி எடுக்கணும்? என்ன பழி வாங்கணுங்கிற எண்ணத்துல தானே இதெல்லாம் பண்ணிருக்கா? இதே பழி வாங்குற எண்ணத்தோட நான் நடந்துக்கிட்டேன்னா என்ன ஆகும் தெரியுமா மிஸ்டர் ராஜாராம்? பொன்னியோட பல ரகசியங்கள் என்கிட்ட இருக்கு. இதே பழி வாங்குற எண்ணத்தோட நான் விஷயங்களை பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்க, இங்க நடக்கிறதே வேற, தாங்க மாட்டீங்க.
இந்த பாருங்க மாயா, பொன்னிக்கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறமும் இப்படி பேசுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. ஓகே, கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க டிலே ஆனது தப்பு தான், அதுக்காக நான் வருத்தப்படுறேன். ஆனால் அதுக்காக என்ன வேணா சொல்லி மிரட்டலான்னு மட்டும் நினச்சிடாதீங்க. அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. நீங்கள் கிளம்பலாம்.
ஃபர்ஸ்ட் டைம் உங்களை வார்ன் பண்றதுனால தான் நானும் வார்த்தையால மிரட்டுறதோட போறேன். மறுபடியும் அந்த பொன்னி என் வழிக்கு வந்தான்னு வச்சுக்கோங்க, நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். நீங்களும் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க ராஜாராம்.
என்னங்க, பால் குடிங்க.
என்ன பொன்னி, ரொம்ப டயர்டாக தெரியுற? அலைச்சல் அதிகமோ?
ஆமாங்க, அதிகம்தான்.
ம். என் பொன்னி, அந்த ஒர்க்கருக்கு வெறும் காயம் மட்டும்தானா இல்லை ஃப்ராக்சர் எதுவும் இருக்கா?
இல்ல இல்ல, வெறும் காயம்தான், சரியாயிடுச்சு.
ம். ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்கல்ல அந்த ஒர்க்கர்?
ம், ஆமாங்க.
ம். அவங்க ஃபேமிலியில் இருக்கவங்கெல்லாம் வந்திருந்தாங்களா பொன்னி?
ஆ, எல்லாரும் வந்தாங்க.
அவங்கெல்லாம் ரொம்ப பயந்து போயிருப்பாங்கல்ல?
ஆமாங்க, ரொம்பவே பயந்துட்டேன். பயந்துட்டாங்கன்னு சொன்னேன். ம்
ம். நீ கூடவே இருந்ததுனால அவங்களுக்கு தைரியம் சொல்லியிருப்ப இல்லை?
ம், ஆமாங்க, நான் கூடவே தான் இருந்தேன்.
நீ கூட இருக்கும்போது யாருக்கு என்ன பயம் வரப்போகுது பொன்னி? என் பொன்னி, அந்த ஒர்க்கர் பேர் பவித்ராவா?
என்னங்க?
தெரியும் பொன்னி. நீ போன உடனே நான் செந்தில விசாரிச்சிட்டேன். அவன் எல்லாத்தையும் சொல்லிட்டான். நான் உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணியும் பேசிட்டேன்.
என்ன, நீங்க ஃபோன் பண்ணி பேசுனீங்களா?
பொன்னி, எனக்கும் மனசு இருக்கு பொன்னி. என் மனசும் வலிக்கும்.
இல்ல, தெரிஞ்சா கோவப்படுவீங்களேன்னு தான் உங்ககிட்ட சொல்லல.
இங்கே பாரு பொன்னி, நான் என் பையனுக்கு தண்டனை கொடுத்துருக்கேன். அவன் பண்ண தப்பை உணரணும், அவன் திருந்தி வரணுன்றதுக்காக நான் அவனுக்கு தண்டனை கொடுத்துருக்கேன், அவ்வளோதான். அதுக்காக நான் அவனை வெறுத்துட்டேனோ இல்லை எதிராளியாக பார்க்குறேனோ அர்த்தம் இல்லை பொன்னி.
ம்.
அவனுக்கு ஒன்றுன்னா நான் அப்படியே துடிச்சு போயிடுவேன். பவித்ரா வயிற்றுல வளர்றது நம்ம குடும்பத்து வாரிசு. அப்படி இருக்கும்போது நான் எப்படி பண்ணி துடிச்சு போகாமல் இருப்பேன்?
ம்.
புரியுது பொன்னி, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நீ அப்படியே பதறி போயிடுற, ஓடி போய் நிற்கிற. அதனால அம்மா ரொம்ப நல்லவங்க, பாசமானவங்கன்னு நினச்சிருப்பான். அப்பா கல் நெஞ்சிக்காரன்னு நினச்சிருப்பான். இல்லை, பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஐயோ, அவன் அப்படியெல்லாம் நினைக்கலங்க. உங்க கோவமும் அவனுக்கு தெரியும், உங்க பாசத்தையும் அவனால புரிஞ்சுக்க முடியும்.
சரி பொன்னி, இந்த மாயா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டியா?
இல்லைங்க, இன்னும் இல்ல. ஏன் கேக்குறீங்க?
இல்லை பொன்னி, சீக்கிரம் வாங்கிடு. எதுவுமே எக்ஸ்போர்ட் பண்ண முடியலன்னு சொல்லி அவ ஆஃபீஸ்க்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போகிறான்.
பாத்தீங்களா, இதுவே பழைய மாயாவா இருந்தா எவ்வளோ தாட்டு புட்டுன்னு பேசி கலாட்டா பண்ணியிருந்திருப்பா. தட்ட வேண்டிய இடத்துல தட்டினதுனால தானே இப்ப அடங்கி உடங்கி வந்து உங்ககிட்ட கேக்குறா. அவளுக்கு நல்லா வேணும்.
அவ புலி மாதிரி தான் பாஞ்சு வந்தா பொன்னி. ஆனால் அவளோட பிரச்சனை வளர வேணான்றதுக்காகத்தான் நான் அதை உங்ககிட்ட சொல்லலை. அவ உன்னோட தங்கச்சி பொன்னி, அவளோட எந்த விரோதமும் வச்சுக்க வேணான்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லலை.
என்னங்க இது, என்ன யோசனை? போச்சு, இந்த மாயாவை பத்தி பேசினாலே நீங்க ஏதாவது ஒரு யோசனைக்கு போயிடுறீங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பொன்னி.
சரி, பாலை குடிங்க.
தங்கச்சிமாவுக்கு எதுவும் ஆகாதுன்னு எனக்கு ஏற்கனவே தெரியும் ஐசம்மா. நான் தான் பிள்ளையார் கோயில்ல சீட்டு குலுக்கி போட்டேன்ல, அப்பவே எனக்கு குங்குமம் தானே வந்துச்சு. அப்பவே எனக்கு தெரிஞ்சிருச்சு.
அதை விடு, இப்ப வண்டியில ஏறுவியா மாட்டியா? எவ்ளோ நேரம் தான் வண்டியை தள்ளிட்டே வர்றது? எனக்கு கால் வலிக்குது.
இல்ல ஐசம்மா, பவித்ரா தங்கச்சி பாப்பாக்கு உயிர் வந்துருச்சுல, எனக்கு ஏற்கனவே தெரியும்னு சொல்றேன்.
ஓ, அப்போ நான் சொல்றது உனக்கு கேக்கல அப்படிதானே?
ஐசம்மா, பகலா இருந்தா கூட பரவாயில்ல, நைட்டு நேரம் இந்த டூ வீலர் வண்டியில வரதுனாலே எனக்கு அலர்ஜி. அதுவும் உங்களை மாதிரி ஒரு பொண்ணு பின்னாடி உட்கார்ந்து வரும்போது அலர்ஜி இன்னும் அதிகமாயிடும்.
அப்போ நீ வண்டியில ஏற மாட்ட அப்படிதானே?
வேணாம் ஐசம்மா.
என்ன நீ ரொம்ப டென்ஷன் பண்ற சின்ன தம்பி.
ஐசம்மா, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் எல்லாத்தையும் செய்யறேன். ஆனா இந்த வண்டியில மட்டும் ஏற சொல்லாதீங்கம்மா.
அப்போ நீ ஏற மாட்ட.
ஐசம்மா, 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 நில்லுங்க ஐசம்மா. என்ன ஐசம்மா, எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க?
நீ வண்டியில ஏறுவியா மாட்டியா?
ஐசம்மா, அது மட்டும் வேணாமே.
ஏய் ஏய் மச்சி, ஸ்டெடியாக இருக்கேன்டா, ஸ்டெடியாக இருக்கேன்.
ம் சரி.
ம் ஆ
டேய் மச்சான்,
ஐசம்மா, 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 எதனா பேசுங்க ஐசம்மா.
டேய் மச்சான்,
ஆ
டூ வீலர் தள்ளிக்கிட்டு 4 லேக்ஸ் நடந்துக்கிட்டே வருதே.
ஆ
ஏன் எதுவுமே பேச மாட்டீங்க ஐசம்மா?
வரட்டும் வரட்டும், தட்டி விட்டு வண்டியை தூக்கிட்டு போயிடலாம்.
வா பாப்போம்.
வா போகலாம்.
என்ன என்னண்ணே வேணும்?
நாங்கள் எது கேட்டாலும் கொடுத்துருவியா தம்பி?
ம்
டேய் நீயா?
டேய் மச்சான், இவன் ஏற்கனவே என் லைனில் குறுக்க வந்து குடச்சல் கொடுத்தவன்டா.
ஓ
அண்ணே, ஏனே போய் சொல்றீங்க? எனக்கு அடி வாங்கி கொடுத்துட்டு ஓடி போனவர் தானே நீங்க. பரவாயில்லண்ணே, அதெல்லாம் விடுங்க. இப்ப ஏனே குறுக்க நிக்கிறீங்க? வழிய விடுங்கண்ணே, நாங்க போகணும்னே.
என்னது வழி விடவா? என் பொழப்பக்கு எடுத்துகிட்டு போனவன் இன்னைக்கு நீ மாட்டியிருக்க, அதுவும் ஒரு கிளியோட.
டேய் என்னடா ஓவரா பேசிட்டு இருக்கீங்க? ஒரே ஒரு ஃபோன் தான், அடுத்த நிமிஷமே போலீஸ் இங்க இருக்கும், பாக்குறீங்களா?
ஏ போடா, போலீஸ் ஃபோன் பண்ணுவியா?
வேணாமா
எங்க ஃபோன் பண்ணு பாப்போம்.
அண்ணா, அண்ணே அண்ணே, வம்புலாம் வேணாண்ணே. நாங்க போலீஸ் கிட்டலாம் போக மாட்டோண்ணே. வேணாண்ணே. ஐசம்மா, என்ன ஐசம்மா, வேணாம் ஐசம்மா, நாம பேசாம போயிடலாம் ஐசம்மா. போலீஸ்க்கெல்லாம் ஃபோன் பண்ண வேண்டாம் ஐசம்மா.
என்ன சின்ன தம்பி, இவனுங்க கிட்ட போய் பயந்து பேசுற?
அடடா, இவங்க பெரிய வீராங்கண்ணே.
ஆ ஆ
எங்க போலீஸ் ஃபோன் பண்ணி பார்க்கலாம்.
அண்ணே, அம்மா அம்மா அம்மா
இருங்கடா, போலீஸ்க்கு ஃபோன் பண்றேன்,
பண்றி.
அம்மா அம்மா அம்மா, வேணாமா.
இருங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, விட்டுருங்கண்ணே, அண்ணே விட்டுருங்கண்ணே.
இப்போ அந்த கம்பியை மாச்சா, ஒரு பொழப்பு வந்துடலாம். போடு, அங்கே இருக்கு. ஏய் போன விடு.
அண்ணே அண்ணே, சொன்னா கேளுங்கண்ணே.
ஏய்
அண்ணே வேணாண்ணே, அண்ணே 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 வேணாண்ணே, வேணாண்ணே, அண்ணே விட்டுருங்கண்ணே.
ஏய் அன்னைக்கு
அண்ணே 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 விட்டுருங்கண்ணே, அண்ணே விட்டுருங்கண்ணே.
ஏய் அழுதா. ஏய் ஏய்
ஏய் ஏய் தள்ளுறி.
அண்ணே அடிக்காதீங்கண்ணே.
டேய் மச்சி, ஓவரா பேசுற, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறியா?
ஏய் தள்ளுடா. ஏய் சாவு.
வா இங்க வா மச்சான், இவளை அந்த பக்கம் கூப்பிட்டு போலாம் வா.
ஏய் இழுத்துட்டு வாடா. ஏய் ஆடி ஆடி.
வலி ஏய் வா.
ஏய் ஆடி.
ம்.
சின்ன தம்பி, விடுங்கடா, விடு.
ஏய் ஆடி
சின்ன தம்பி, சின்ன தம்பி,
ஆடி. ஏய்
விடு, விடு,
ஏய்
விடு.
ஏய்.
சின்ன தம்பி, விடு.
ஏய் சாவுடா, என் ஐசம்மா மேலையா கை வச்ச? சாவுடா சாவுடா, ஏன் ஐசம்மா மேலையா கை வைக்கிறியா? நில்றா. வாங்க ஐசம்மா, வாங்க போலாம்.